Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பூர் பேக்கரியில் டீ கேட்டு தகராறு செய்து ஊழியர்களை அடித்து உதைத்த போதை வாலிபர்களின் சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. திருப்பூர் வீரபாண்டி பிரிவு பேருந்து நிலையம் அருகே பாளையம் பிரிவு எனும் இடத்தில் பொன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான பேக்கரி உள்ளது. இந்த பேக்கரியில் நேற்று இரவு இரண்டு ஊழியர்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தனர். இரவு 12 மணியளவில் பேக்கரி அடைப்பதற்காக பாதி ஷட்டரை இறக்கிவிட்டு உள்ளே இருக்கும் பொருட்களை கழுவி வைத்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஐந்து வாலிபர்கள் பேக்கரி ஊழியர்களிடம் டீ போட்டு தருமாறு கேட்டுள்ளனர். டீ இல்லை என்று பேக்கரி ஊழியர்கள் கூறியதை அடுத்து வாட்டர் பாட்டில் மற்றும் தீனிகளை வாங்கியுள்ளனர். அந்த ஐந்து வாலிபர்களில் ஒருவர் போதை மிகுதியானதால் அங்கேயே உட்கார்ந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பேக்கரி ஊழியர் ஒருவர் அந்த வாலிபர்களை கிளம்பச் சொல்லி கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த ஐந்து போதை வாலிபர்களும் டீக்கடை ஊழியர்களை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் ஊழியர்களை அடித்து உதைக்கும் பரபரப்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த தகராறு நடக்கும் போதே சம்பவ இடத்திற்கு வந்த வீரபாண்டி போலீசார் போதை வாலிபர்களை அழைத்து சென்றுள்ளனர்.